இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். அன்று ஞாயிற்றுக்கிழமை அந்த ஆலயம் முழுவதும் திரளான ஜனக்கூட்டத்தால் நிரம்பி வழிந்தது. ஆராதனை முடிந்த பின் போதகரை ஒவ்வொருவராக சந்தித்து கனம் பண்ணி கடந்து சென்றனர். அந்த வேளையில் சமீப நாட்களாக புதிதாக ஆலய ஆராதனையில் கலந்து கொள்ளுகிற ஒரு வழக்கறிஞர் போதகரை சந்தித்தார். இருவரும் ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். சிறிது நேர உரையாடலுக்கு பின்பு வழக்கறிஞர் தயங்கியபடி தன்னையும் சபையின் அங்கத்தினராக இணைத்துக் கொள்ளும்படியும் ஞான ஸ்நானம் கொடுக்கும்படியாகவும் போதகரிடம் கேட்டுக்கொண்டார். அதனை கேள்வியுற்ற போதகர் பரவசமடைந்து, அப்படியா, மிக்க மகிழ்ச்சி. தாங்கள் இவ்வளவு சீக்கிரமாக இயேசுவண்டை வழிநடத்தப்பட்டதற்கான காரணத்தை நான் அறிந்து கொள்ளலாமா என வினவினார். அதற்கு வழக்கறிஞர், 3 வாரங்களுக்கு முன்பு ஞாயிறு ஆராதனை முடிவில் ஆலய வாசலுக்கு வந்தேன். அங்கே ஒரு தாயார் படிக்கட்டுகளில் இறங்குவதற்கு மிகவும் சிரமப்பட்டு இடையிடையே தடுமாற்றத்தோடு நிற்பதை கண்டேன். உடனே விரைந்து சென்று அவர்களுடைய கரங்களை பிடித்து கீழிறங்க உதவி செய்தேன். என்னுடைய உதவியினால் படிக்கட்டுகளை கடந்துவிட்ட அவர்கள் நன்றி பெருக்கோடு ஒளி வீசுகிற தன் முகத்தை என் பக்கமாக திருப்பி என்னை பார்த்து, என் இயேசுவை நீ நேசிக்கிறாயா என்று கேட்டார்கள். அந்த வார்த்தைகளால் என் இருதயம் சுக்கு நூறாக உடைந்தது. அவர்களை கடந்து வீட்டிற்கு வந்த பின்னும் என் காதுகளில் அவர்கள் கேட்ட கேள்வி தொனித்துக் கொண்டே இருந்தது. வறுமையிலும் நோய்வாய்ப்பட்ட சரீர நிலைமையிலும் அவர்கள் முகத்தில் வழிந்தோடுகிற சந்தோஷம் என்னை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. அதே பேரின்பத்தை நானும் அனுபவிக்க விரும்பி முழங்காற்படியிட்டேன். என் பாவங்களை அறிக்கையிட்டேன். தேவனுக்கு என் வாழ்க்கையை அர்ப்பணித்தேன் என்றார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, உண்மையான தேவனை இரட்சகராய் இருதயத்திலே ஏற்றுக்கொண்டிருக்கிற நம்முடைய முகத்திலே மெய் சந்தோஷத்தின் பிரதிபலிப்பு தோன்ற வேண்டும். ஒளி வீசி பிரகாசிக்கிற முகமும் உள்ளத்தை தொடுகிற கனிவான சிறிய வார்த்தையும் கூட நாம் சந்திக்கிறவர்களை தேவன் அண்டை வழிநடத்தும் என்பதற்கு ஒரு அறைகூவலாக நம் முன் நிற்கிறார்கள் இந்த வயது முதிர்ந்த தாயார். திராட்சை செடியோடு இணைந்திருக்கும் கொடியானது செடியிலிருந்து ஜீவனை பெற்று கனி கொடுப்பது போல இயேசுவோடுள்ள உறவில் நிலைத்திருப்பவர்கள் கனி கொடுப்பார்கள்.
தங்கள் வாழ்வின் மூலமாக தேவனின் இயல்பை பிறருக்கு அறிவிப்பார்கள். தேவனுடைய இயல்பாகிய ஆவியின் கனியாம் அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம் என்பவைகள் நம்மிலும் நம் மூலமாகவும் வெளிப்படும் போது நாம் சாட்சியாக மாறுவோம். ஆம் பிரியமானவர்களே, நமது நற்கிரியைகள் மூலம் நாம் உலகிற்கு ஒளி வீசுவோம். யோவானை குறித்து இயேசு கிறிஸ்து அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காயிருந்தான் என சாட்சி கொடுத்தார். உன் வெளிச்சத்தினிடத்திற்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியினிடத்திற்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள் என்ற வசனத்தின்படி நம் மூலம் அநேகர் கிறிஸ்துவின் மந்தையில் சேர்க்கப்பட சாட்சிகளாய் ஜீவிப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நாங்களும் உமக்காக ஒளி வீசுகிறவர்களாக காணப்பட இயேசப்பா நீங்க உதவி செய்யுங்க ராஜா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, எங்களுடைய வெளிச்சத்திலே அநேகர் வெளிச்சம் காணத்தக்கதாக இயேசப்பா ஆண்டவரே உம்முடைய கிருபைகளை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக ராஜா. எங்கள் சாட்சியின் மூலமாக ஆண்டவரே, எங்கள் கிரியைகளின் மூலமாக அநேகரை கிறிஸ்துவின் மந்தையிலே சேர்க்க இயேசப்பா எங்களுக்கு நீர் உதவி செய்ய வேணுமாய் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.